Hi guys, welcome to raasi galata. நாம் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயந்தான் பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னா, நம்ம ஷர்ட் எப்படி தான் அயன் பண்ணாலும் ஒரு வாட்டி பார்த்திங்கன்னா முன்னாடி சுருங்கி போயிருக்கோம், இல்லை ஒரு வாட்டி பின்னாடி சுருங்கி போயிருக்கோம். ஆனால் இந்த கடையில் அயன் பண்ணால் மட்டும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா, பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ கடையில் எப்படி அயன் பண்ணுவாங்களோ அதே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நாம் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம், அயன் பண்ண போகிறோம். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வேலைக்கு போகிற எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாம் எல்லா ஷர்ட்டையும் கடையில் தான் கொடுத்து அயன் பண்ணணும்னு இல்லை, வீட்லேயே நம்ம கடையில் அயன் பண்ணுற மாதிரியே அயன் பண்ணிக்கலாம். அதுவும் அந்த கடைக்காரர் சொல்லி கொடுத்த சீக்ரெட் டிப்ஸை வச்சு தான் நாம் இன்றைக்கி அயன் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் என்னென்னா, ஃபர்ஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம வந்து ஷர்ட்டில் வந்து காலரை தான் நம்ம வந்து அயன் பண்ணணும். நல்லா ஒரு 2-3 தேய் நல்லா நான் எப்படி தேய்க்கிறனோ அதே மாதிரி நல்லா தேய்ச்சிக்கோங்க. காலரை தேய்ச்சி முடித்த பிறகு நம்ம என்ன பண்ணணும்னா, காலரை வந்து பட்டன் போட்டுடணும். காலர் பட்டன் மட்டும் இல்லாமல் அந்த ஷர்ட்டில் இருக்க எல்லா பட்டனும் நம்ம போட்டுட்டு அயன் பண்ணோம்னா தான் ஷர்ட் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் போகாமல் கொள்ளாமல் கரெக்டாக நம்மளால் அயன் பண்ண முடியும். ஸோ நம்ம வந்து இருக்கிற எல்லா பட்டனையும் நம்ம போட்டு விட்டுடணும். பட்டன் போட்டு முடித்த பிறகு நாம் என்னத்தை ஃபர்ஸ்ட் அயன் பண்ண போகிறோம்னா, முதல் ரைட் ஹேண்டு கையை வந்து ஃபினிஷ் பண்ணிடணும். எந்த ஒரு சுருக்கமும் இல்லாத சும்மா நீட்டாக வந்து நம்ம என்ன பண்ணணும்னா கையை வந்து ஃபினிஷ் பண்ணி அயன் பண்ணி வச்சிடணும். ஒரு கை முடிஞ்ச உடனேயும் இன்னொரு கையை அந்த கை மேலேயே வச்சு நம்ம வந்து அயன் பண்ணணும். உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாலே கிளியராக புரியும். நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கை வந்து வச்சு அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு கையை வச்சு அது மேலேயே வந்து அயன் பண்ணுறேன். இந்த ஷர்ட் வந்து ரொம்ப திக்கான ஷர்ட்டு, காட்டன் ஷர்ட்டு. அதனால் தண்ணி எதுவும் போடாத நான் அப்படியே வந்து அயன் பாக்ஸை வச்சு அயன் பண்ணுறேன். ஷர்ட் வந்து கொஞ்சம் மெலிசாக அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அவ தண்ணி தெளித்து அயன் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரிப்பாக அப்படியே இருக்கும். நம்ம கையை அயன் பண்ணி முடித்த உடனே சும்மா ஏசுநாதர் மாதிரி கையை ரெண்டுத்தையும் அப்படியே நிற்க வச்சுட்டு உடம்பு தேய்க்க ஆரம்பிச்சிடணும். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் வந்து நல்லா ஒரு பக்கம் ஃபஸ்ட்டு ஒரு பக்கத்தை நல்லா தேய் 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 தேய்ச்சி எடுத்துகிட்டு பார்த்து தேய்ங்க. ஒரே இடத்துல ரொம்ப நேரம் வச்சு ஷர்ட்டை ஓட்டையாக்கிடாதீங்க. இப்போ பார்த்தீங்கனாலே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். நம்ம தேய்ச்ச பக்கத்துக்கும் நம்ம தேய்க்காத பக்கத்துக்கும். தேய்ச்ச பக்கம் சும்மா ஃபினிஷிங்காக இருக்கும், தேய்க்காத பக்கம் நல்லா சுருங்கலாக இருக்கும். அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்ம தேய்க்காத பக்கத்தையும் நல்லா இது போல் நல்லா கொஞ்சம் தேய்க்கும் போது அழுத்தி தேய்ச்சிக்கோங்க. கீழே வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுக்காக பெட்ஷீட்டு அந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு வாட்டி நாங்கள் என்ன பண்ணோம், இந்த மாதிரி அயன் பண்ணுறதுக்கு வந்து தெரியாத அந்த ஹிந்திக்காரங்க பெட்ஷீட் வரும்ல, அது போட்டோம். அது அப்படியே என்ன ஆயிடுச்சு, ஷர்ட்டு ஓட்டை ஆகி கீழே அந்த பெட் கவரே நல்லா என்ன ஆயிடுச்சு, ஓட்டையாயிடுச்சு.
நீங்கள் எப்போவுமே ஓரளவுக்கு காட்டன் துணி அப்படி இல்லைன்னா பெட்ஷீட்டு இது மட்டும் போட்டு அயன் பண்ணுங்கள்.
எங்களை மாதிரி யாரும் கம்பளியை போட்டு
அயன் பாக்ஸும் சேர்த்து வேஸ்ட் ஆக்கிடாதீங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம அப்படியே ஷர்ட்டை வந்து அழுங்காமல் குலுங்காமல் அப்படியே திருப்பி போட்டு பின்னாடி சும்மா தேய் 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 நம்ம பின்னாடி எந்த அளவுக்கு கரெக்டாக நம்ம போடணும்னா, நம்ம பின்னாடி தேய்க்கிறதுனால முன்னாடி எந்த சுருக்கமும் விழாத அளவுக்கு நம்ம வந்து திருப்பி போடணும். திருப்பி போட்டுட்டு நம்ம ஷர்ட்லாம் எப்போ யூஸ்வலாக மடிப்போம்ல, அதே மாதிரி இந்த பக்கம் மடிச்சுக்கோங்க. அப்படி உங்களுக்கு கரெக்டான ஆங்கிளில் மடிக்க வரலன்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் ஷர்ட் வந்து எப்படி மடிக்கிறதுன்ற மாதிரி வீடியோ போட்டிருப்பேன், அதில் போய் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது அட்டை பெட்டி வச்சு கரெக்டாக நம்ம வந்து எப்படி ஷர்ட்டை வந்து மடித்து எடுக்கிறதுன்னு. நம்ம கையை வந்து இப்படி வெளிப்புறமாக வச்சு தான் நம்ம வந்து அயன் பண்ணணும். நம்ம உள்புறமாக வச்சோம்னா சட்டை வந்து ஒரு மாதிரி சுருங்கி சுருங்கி அந்த இடம் அசிங்கமாக இருக்கும். அதனால் நம்ம அயன் பண்ணும்போது வெளிப்புறமாக வச்சு, இப்போ நான் பாருங்களேன், நான் வந்து வெளிப்பக்கமாக மட்டும் தான் வைப்பேன், அப்படியே உள்பக்கமாக நான் வைக்கலை. அதாவது நான் வந்து வெளிப்பக்கமாக தான் வச்சு நான் வந்து அயன் பண்ணுறேன். நீங்களும் அதே மாதிரி அயன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த ஷர்ட்டில் வந்து கரெக்டாக அந்த கை வந்து கசங்காத நல்லா பார்க்கறதுக்கே அழகாக இருக்கும். அவ்வளோதான். நல்லா இந்த கையும் அயன் பண்ணி முடிச்சிட்டோம்னா நம்மளோட க்யூட்டான ஷர்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நாம் ஒவ்வொரு வாட்டியும் ஷர்ட்டை அயன் பண்ணுறதுக்காக 50 ரூபாய் 60 ரூபாய் நம்ம இஸ்தி கடைக்காரருக்கு செலவு பண்ணுற காசில் நம்மளே உட்காந்து வீட்டில் சூப்பராக இந்த மெத்தட்லாம் வச்சு அயன் பண்ணிடலாம் போல். இது மாதிரி நல்லா ஃபினிஷிங்காக முடிச்சிட்ட பிறகு இன்னும் நல்லா பார்க்கறதுக்கு ஃபினிஷிங்காக தெரியறதுக்காக நல்லா நம்ம மடித்து முடித்த பிறகு நல்லா நீங்கள் இன்னும் ஒரு வாட்டி தேய்ச்சி விட்டிங்கன்னா அந்த இது அப்படியே இருக்கும். நல்லா பார்க்கும்போது நம்ம அப்படியே தூக்கி பீரோவில் வச்சிட்டோம்னா கூட எவ்வளோ நாள் கழித்து எடுத்து பார்த்தாலும் அந்த ஃபினிஷிங் ரவை கூட கலையாத எப்படி வச்சோமோ அப்படியே இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் ராசி கலாட்டா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ஒரு நாள் இல்லாட்டியும் ஒரு நாள் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நானே என் வாழ்க்கையில் பிறந்ததுக்கு ஃபர்ஸ்ட் இன்றைக்கி தான் வந்து ஷர்ட் வந்து அயன் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் அயன் பண்ணதே கிடையாது. நானே இந்த அளவுக்கு சூப்பராக அயன் பண்ணுறேன்னா நீங்கள் இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சூப்பராக அயன் பண்ணிடுவீங்க. நான் தெரியாத இப்போ தான் என் வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் வந்து ஷர்ட்டை வந்து அயன் பண்ணேன். அந்த அயன் கடைக்காரர் சொல்ல டிப்ஸ் எல்லாம் வச்சு சரி நம்மளும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு ஃபர்ஸ்ட் அதுவும் லைவாக நான் வந்து என்ன பண்ணேன், வீடியோ ரெக்கார்ட் பண்ணேன். கண்டிப்பாக உங்களுக்கு பெஸ்ட்டாக தான் வரும். So thank you for வாட்சிங். கீப் சப்போர்ட்டிங் raasi galata.